ரேஞ்சரையும் கூப்பிடுங்க, டிஎம்ஏ கூப்பிடுங்க.
வந்துட்டாங்களே.
இந்த பார் முருகானந்தம்
சார்.
ஏ ஆதி, ரவி சாரை கூப்பிடு.
ரவி சாரை கூப்பிடுங்க.
இந்த பார் நிக்கிறார்.
அந்த பாருங்க நிக்கிறார்.
ரேஞ்சர் ரேஞ்சர் ஏய்
அங்க அங்க வாங்க சார், அப்படியே சுத்தி வாங்க.
கித்தியா கித்தியா வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க தான் ரெண்டு பேரும் தான் இருக்கு. அதானே
டிஎஸ்பி சாரையும் கூப்பிட்டுக்கோங்க.
வாங்க, இங்க தள்ளி உட்காந்து.
டேவிட்
வழி விடு.
ரெண்டு பேரும் வாங்க சார்.
இந்த ஏரியா ரேஞ்சர் யார் சார்? ஏரியா
வேண்டாம் வேண்டாம்,
நீங்க தானே சார்? நீங்க பேசவே இல்லை நேரம். ஆளு வேற.
சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி, பொது பொது பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அமைதியா இருங்கப்பா.
இன்னைக்கு நடந்த ஒரு துயரமான சம்பவத்துக்காக நம்ம இன்னைக்கு ரோட்ல உட்காந்து போராடணும். நம்மளுடைய நோக்கம் வந்து இனிமே யானை இல்ல பொதுமக்கள் இப்போ தொழிற்சங்க சார்பாக சில நாளைக்கை வந்து நிர்வாகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நிர்வாகத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல முதல்ல இங்க இந்த ஆட்கொள்ளி யானையை வந்து வெளியில அனுப்பணும். டேண்டி நிலங்களே உங்களுக்கு நல்லா தெரியும், தேயிலை தோட்டங்களே வந்து வனத்துறைக்கு ஒப்படைச்சு அதெல்லாம் பதினஞ்சு அடி இருபது அடி வளர்ந்து காடா இருக்குது. அது தோட்டத்துக்கு பக்கத்துலேயே காடா இருக்குன்னா யானைகள்லாம் அதுக்குள்ள போய் புகுந்துக்கிறது, அதை விரட்ட முடியல. பக்கத்துல டேண்டில வேலை செய்யக்கூடிய
இருப்பா.
ஐயோ,
சொல்றத கே கேட்டுட்டு கடைசியை பேசு. நீ கத்திக்கிட்டு நாங்க பேச கேட்காத இவ்வளவு நேரம் அதுதான் உட்காந்துருந்தோம்.
ஏ சும்மாடா.
இப்போ அந்த அந்த காடுகளை வெட்டி வனத்துறை பராமரிக்கணும். ஏன்னா பக்கத்துல டேண்டி தோட்டம், பக்கத்துல அதே மாதிரி காடு தேயிலை கடந்தா யானை வந்தா கூட தெரியாது. பொதுமக்கள் என்னன்னா நாங்க சீட்டு கட்டிட்டு சுத்தி வர சீட்டு கட்டி வேலை செய்யறோம். பின்னாடி யானையோ சிறுத்தையோ எந்த விலங்கு வந்தாலும் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா பக்கத்துல காடு வளர்ந்து போய் அப்படியே அடர்த்தியான காடா மாறி போச்சு. அதையும் கிளீன் பண்ணணுன்ற கோரிக்கையை என்னோட சார்பாகவும் சரி நம்ம தொழிற்சங்கங்களுடைய எல்லாமே சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி குடியிருப்புக்குள்ள நிரந்தரமா யானை வராம தடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தொழிலாளிகள் வேலை செய்யும் வனத்துறை முழு பாதுகாப்பு, அதாவது வேலை செய்யறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரணும் கொடுக்கணும். அடிஷனலா இப்போ தம்பி வந்து சொன்னாரு, அவர் இருக்கிற இடத்துல இருந்து நம்மளோட டாய்லெட் பாத்தீங்கன்னா ஒரு நூறு நூறு அடிக்கு அந்த பக்கம் இருக்குது யானை வரக்கூடிய பகுதியில. அதனால அந்த டாய்லெட்டை வந்து கிளீன் பண்ணணுன்ற கோரிக்கை தொடர்ந்து நான் வச்சுட்டு இருக்கிறேன். அடுத்த வாரம் எம்டியை பார்க்க போறோம், அவங்கள்ட்ட சொல்றேன். வேற ஏதாவது வழியில அதை பண்ணி கொடுக்க முடியும்னா கூட, ரொம்ப ஆபத்தான பகுதி இருந்தா அதை கூட ஏதாவது வழியில ரொம்ப டேஞ்சரா இருந்தா நம்மளோட நிதியை கூட கொடுத்து ஏதாவது பண்ண முடியுமா? ரொம்ப ஆபத்தான பகுதி எல்லாம் நூறு இரநூறு டாய்லெட் கட்ட முடியாது. ஒரு பத்து டாய்லெட்டு ரொம்ப யானை வரக்கூடிய பகுதியில் இருக்குன்னா அதை என்னோட சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு இதுல இருந்து கூட செஞ்சு கொடுக்க முடியுமான்னு நான் யோசிச்சு உங்களுக்கு இப்ப நீங்க சொல்ற ஏரியா வந்து பார்த்துட்டு குறைந்தபட்சம் ஒரு பத்து டாய்லெட்டாவது கட்டி கொடுக்கறதுக்கு நான்
டாய்லெட்டை திறந்து வயலுக்குள்ள விட்டாங்க.
சார், அட்டாச்சு பாத்ரூம் வேணும் சொல்லுங்க சார்.
வீட்டோட ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அது அது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே கேட்டுட்டேன்.
அதோட போட்டோல எடுத்து நான் உங்களுக்கு அனுப்புறேங்க சார்.
கேட்டதுக்கு எனக்கு வந்து அனுமதி கொடுக்கல. என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நான் சேரம்பாடியில நம்ம சத்திய அந்த பையன் பண்ணா அன்னைக்கு ஒரு அக்கா யானை அடிச்சது, அவங்க லேடி இப்போ டெலிவரி லேடி யானை உடைச்சிட்டு அந்த இடத்துல வந்து போய் பார்த்துட்டு உடனடியா நான் வந்து ஆபீஸ்கிட்ட கேட்டேன், என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு டாய்லெட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நீங்க பர்மிட் பண்ணுங்க, குறைந்தபட்சம் ரொம்ப டேஞ்சரா இருக்க ஏரியாவுக்கு நான் அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அதை வந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு இருந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுமதி மறுத்துட்டாங்க. இருந்தாலும் ஸ்பெஷல் கேஸா இப்ப வந்திருக்க கலை பிடிக்கிட்டையும் கலெக்டர் பேசி குறைந்தபட்சம் ஒரு பத்து இருபது டாய்லெட் கட்ட முடியுமான்னு நான் பாக்குறேன். முடிஞ்சா நிச்சயமா அதையும் பண்ணி தர்றேன் அப்படின்ற உறுதிமொழி சொல்லி இன்னைக்கு எடுத்திருக்க முடிவு வந்து காடுகளை வெட்டணும், வனப்பகுதிக்குள்ள யானையை துரத்தணும், தேயிலை காடுகளை பக்கத்துல தேயிலை காடுகளும் தோட்டம் பக்கம் பக்கம் இருக்கு, அதை கிளீனா முற்றிலும் அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஹேண்ட் பண்ணல பண்ண முடியாதுன்றாங்க. நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அது ஃபாரஸ்டா இருந்தாலும் சரி டேண்டியா இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்குன்ற கோரிக்கையை வச்சிருக்கிறோம். ஒரு மின்வேலி பத்தி இந்த கோரிக்கை அது இதுல இருந்து இதுல இல்ல இதுல வரல மின்வேலி. நீங்க நீங்க இந்த கோரிக்கையை வந்து இப்ப என்ன கொடுக்காங்களோ அதை வந்து இவங்க தொழிற்சங்கத்தின் சார்பா வாசி சொல்லுவாங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
வாசிச்சந்திரா,
கோரிக்கை எத்தனை நாள்ல நிறைவுபடுத்துவாங்க?
இன்னைக்கு என்னைக்கு ப்ராசஸ்
எப்ப இருந்தா எத்தனை நாள்ல இதை நிறைவுபடுத்துவாங்க?
ஒரு வாரத்துல முடிக்கிறேன்.
அண்ணா அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். இங்க டேண்டி மக்கள் மட்டும் இல்ல, எல்லா பகுதி மக்களும் வந்திருக்கோம். நான் மானூர் எருமாடு அங்கிருந்து வந்திருக்கோம். யாருக்கு மக்கள் வேண்டி வந்திருக்கோம். சேரங்கோடு பஞ்சாயத்தை சார்ந்த எல்லா மக்களுக்கும் தீர்வு வேணும். நான் டேண்டி மட்டும் சொல்லல, எல்லா மக்களுக்கும் தீர்வு வேணும். அதை பாத்துக்கங்க. ஆமா, பொதுவா எல்லாத்துக்கும் தீர்வு வேணும். நீங்க டேண்டி டேண்டினா டேண்டி எல்லா ரேஞ்சும் பாருங்க, தப்பு இல்ல.
அசோக்கு அசோக் அசோக்கு
பொதுமக்கள் வந்து சேரங்கோடு பஞ்சாயத்தை முழுமையா பாருங்க.
அசோக்கு
என்னக்கா சொல்றீங்க? எல்லா
இந்த யானை பிரச்சனைல இருந்து ரிலீவ் பண்ணி கொடுக்கணும், மின்வேலி அமைச்சு கொடுக்கணும். கேரளாவுல புல்லட் பயன்படுத்துறாங்க, அதை பயன்படுத்த கொஞ்சம் இருங்க.
அண்ணா அண்ணா தொழிற்சங்க தீர்மானம் அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மொத்தமா தான் கால
தொழிற்சங்க தீர்மானம் நீங்க டேண்டிக்கு சொல்றீங்க, வெளியே இருக்க மக்களுக்கு யார் பாதுகாப்பு?
பொதுமக்களுக்கு நம்ம தாங்க பாதுகாப்பு.
அதுக்கு சேர்த்து சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க, நீங்க அதையும் சேருங்க.
நாங்க இருக்கோம்ல, பப்ளிக்காக தான் வந்திருக்கோம், எம்எல்ஏ பப்ளிக்காக தான் வந்திருக்காரு.
ஆ, என்ன சொல்றீங்க? அதான் சொல்றேன், எல்லா மக்களையும் காப்பாற்றணும், எல்லா மனுஷன் தான்.
அவங்க தொழிலாளி யூனியன் சார்பில் ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க, அதுதான் இது.
இல்ல இல்ல
நம்ம அவங்க கோரிக்கை வலியுறுத்திருக்கிறது எல்லா பகுதிக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம்.
அப்ப நீங்க வாசிக்க தொழிற்சங்க வாசிப்பா.
மனுஷன் உதவி இருக்காங்க.
அமைதியா இருங்க. அமைதியா இருங்க.
சத்தம் போடாதீங்க, என்ன வாசிக்கிறாங்கன்னு முத கேட்போம்.
தோட்ட கமிட்டி சார்பாகவும் எழுதி கொடுத்துருக்கு. இது முக்கியமா உங்களுக்கு தெரியணும். வெளியில உள்ளவங்களுக்கு முதல்ல காலையில இருந்து நீங்க போராட்டம் பண்ணீங்கல்ல, இது எல்லாம் சேர்ந்து தான் ஒட்டுமொத்தம் தான். இது தனிப்பட்டவர்ல டேண்டி தொழிலாளருக்கு மட்டும் இல்ல. நீங்க அப்படி பாதுகாப்பு வேணாம் அப்படின்னு சொல்லாதீங்க, சரிங்களா?
ராமண்ணா படிக்க சொன்னா, படிக்க சொன்னா, படிக்க
மரணம் செய்த ஆட்கொல்லி யானையை உடனே கும்கி யானை மூலமாக அப்புறப்படுத்த வேண்டும், முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, நெல்லியாளம் டேண்டி குடியிருப்பு பகுதியில் வனத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்ட தேயிலை செடிகளை, வளர்ந்த செடிகளை கவாத்து செய்து சுத்தம் செய்து தரப்பட வேண்டும். குடியிருப்பு பகுதியில் நிரந்தரமாக யானைகள் வராமல் தடுக்க வனத்துறையொட்டி மின்வெளி மின்வேலி அமைத்து தரப்பட வேண்டும்.
அது எல்லாத்துக்குமான கோரிக்கை தான்.
எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த தொழிலாளர்கள் தொழில் செய்யும் பொழுது வனத்துறையால் பாதுகாப்பு தரப்பட வேண்டும். இரவு நேரங்களில் யானைகள் ஊருக்குள் வராமல் வரும் பட்சத்தில் வனத்துறை அழைத்த நேரத்தில் வ- வனத்துறை உடனே வர வேண்டும். இந்த மாதிரி நாலு கோரிக்கை மட்டும்தான் நம்ம வச்சிருக்கோம். அகழிகள் அகழிகள் வெட்டி தரப்பட வேண்டும்.
வெட்டின பிறகு திரும்பி டேண்டியை மெயின்டைன் பண்ணுமா? திரும்பி டேண்டி மெயின்டைன் பண்ணுமா? அது கவாத்து வெட்டிடுவீங்க. அண்ணா
கப்பு யார் எடுப்பா?
இல்ல, கவாத்து வெட்டினா திரும்பி வளர்ந்து வருமே. அது யார் மெயின்டைன் பண்ணுவா?
கோட்டை மேலாளர் ஐயா இல்ல, இல்ல, ஒரு நிமிஷம்.
ஃபாரஸ்ட் மெயின்டைன் பண்ணுமா? டேண்டி மெயின்டைன்
கோட்டை மேலாளர் ஐயா நம்ம கூட தான் இருக்கிறாரு. அவர் யாரும் நம்ம தனிப்படியா இல்ல. காலையில நாங்க சொன்ன டைம்ல இருந்து எங்களோட எஃப்சியா இருக்கட்டும், ரெண்டு எஃப்சியும் வந்திருக்கிறாங்க. கோட்டை மேலாளர் ஐயா காலையில இருந்து நம்ம கூட இருக்கிறாரு. நாங்களும் என்னென்ன கேட்கிறோமோ அவ்வளவும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம யாரையும் எந்த இதுவும் தனிப்பட்ட சொல்லல. எம்எல்ஏ ஐயாட்ட சொன்னா உடனே வந்துட்டாரு. எல்லா நிர்வாகிகளும் வந்து உடனே இந்த சம்பவத்தை எ- எப்படி செ- கையாளணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கோட்டை மேலாளர் எல்லா கோரிக்கையும் சொல்லியிருக்கிறோம். இதையும் அவரு சொல்லுவாருங்க ஐயா.
அவரு அவர் என்ன கேட்கறாங்கன்னா, கவாத்து வெட்டுறாங்க.
மத்தவங்க பேசாதீங்கப்பா.
நம்ம வந்து டேங்கி மூலியமா வந்து அதை நம்ம பராமரிப்பு பண்ணுவான்னு கேட்கறாங்க. அது வந்து நம்ம எம்டிக்கு தான் எழுதணும். எழுதி திருப்பி வந்து கவர்மெண்ட் மூலியமா
அது எப்படி இருந்தாலும் ஆறு மாசம் கழிச்சா மறுபடியும் செடி வளரதான் செய்யும்.
முன்னாடி
செடி திரும்பி வளர்ந்துருமே.
இல்ல முதல்ல
வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன உத்தரவாதம்? ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க வெட்டுறீங்க, ஓகே. அடுத்த ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் அதை வளர்த்தா
பேசாம இருந்தா
வழிமுறையா தான் நம்ம போக முடியும். கவாத்து முதல்ல வெட்டணும். முதல்ல பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்புக்கு முதல்ல கவாத்து முடிச்சிடலாம். அப்புறம் வந்து அந்த கவாத்து வெட்டுற காடு வந்து
அது வளராம அடுத்து பார்த்துக்க வேண்டியது நிர்வாகம்.
மூலியமா இதை திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஹேண்டில் பண்ண ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதே வந்து எங்க டேண்டி தொழிலாளர் வந்து திருப்பி
ஆமா ஆமா, செய்ய முடியாது.
அது வந்து நம்ம நம்ம உட்காந்து இப்ப இவங்களை நாலு பண்ணணும், இதுதான் பண்ணணும்.
நிறைய பேர் வெளியே தான் வேலைக்கு போறாங்க. நீங்க வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்கறது ஆள் இருக்குது.
இல்ல இப்போ இவங்க வெட்டுறீங்க சார், வெட்டுறீங்க, வெட்டிட்டு விட்டா காடாயிரும் சார்.
ஒப்புதல் உங்கள்கிட்ட
ரேஞ்சர் சார், வெட்டிட்டு விட்டா காடாயிரும்.
மறுபடியும் இதே மாதிரி தான்
இந்த சூழ்நிலையை அரசாங்கத்துக்கு நீங்க எழுதுங்க. கொஞ்சம் ஏரியா இருக்கு, நீங்க மறுபடியும் நம்ம அதை பிளக் டீ பிளக் பண்ணாம இருந்தா மறுபடியும் காடாயிரும். அதனால கொஞ்ச நாளைக்கு தீர்க்கமான முடிவு எடுக்கிற வரை டிஎஃப் மூலமா எழுதி அதை ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுங்க. அதான் சார் ப்ரொபோஸ் பண்ணுங்க.
இல்ல, அது பண்ணணும். அது நாங்க ஃபர்ஸ்ட் வெட்டிடுறோம். திருப்பி திருப்பி மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு நாங்க ப்ரொபோசல் அனுப்பிச்சு அது ரெகுலர் பண்ணிக்கிறோம்.
சார், அவங்க நம்புற வரைக்கும் வேலை கொடுக்க சொன்னா வேலை கொடுத்திருந்தா காடு மூடி இருக்காது.
முதல்ல இதை வெட்டிட்டாதான் முதல்ல வெட்டி தான்
காடு மூடி இருக்காது சார். அதான் சார், தற்கொலை தொழிலாளிக்கு வேலை கொடுத்திருந்தா காடு மூடி இருக்காது.
சார்பா எல்லார் சார்பாகவும் எல்லா அரசியல் சார்பாகவும் கோரிக்கை வனத்துறைக்கு வச்சிருக்கோம். அந்த கோரிக்கை என்னன்னா, கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். வனத்துறை வந்து வட்டாட்சியர் வந்து வனத்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து யானை பிரச்சனை அதிகமா இருக்கிற கிராமங்களுக்கு சென்று அந்த ஏரியாவை சர்வே பண்ணி கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அதை வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல தன்னார்வலர்களை நிறைய பேர்த்த புதுசா அந்த ஊர்ல தன்னார்வலர் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி யானைக்கு யானை வரும்போது விரட்டுறதுக்கு உண்டான வனத்துறையோட உதவியோட அந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி எம்எல்ஏ சார்பாகவும் எல்லா வந்திருந்த நிர்வாகிகள் சார்பாகவும் எல்லா சார்பாகவும் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கிறோம். இதையும் நாங்க
தீர்மானத்தை எழுதுங்கண்ணா, தீர்மானத்தை எழுதுங்க. தீர்மானத்தை இருக்கா?
தீர்மானம் இல்ல, கோரிக்கை தான்.
அது எழுதணும். அண்ணா, அந்த கோரிக்கை எழுதுங்கண்ணா.
எத்தனையோ மக்களை கொண்டுடுச்சு.
சரி, வனத்துறை
கொல்லாம பார்த்துக்கிட்டா போதும்.
அது எழுதணும், வாயில சொன்னா போதுமா?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா
சார், சத்தம் போடாதீங்க அவங்க.
கேன்டீன் யூனியன் சார்பாக ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாலு கோரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து சார் படிச்சு சொன்ன கோரிக்கை தான், அப்படியே திருப்பி படிக்கிறேன். மரணம் செய்த ஆட்கொல்லி யானையை உடனே கும்கி யானை கொண்டு அப்புறப்படுத்த வேண்டும், ஒன்று. ரெண்டாவது வந்து நெல்லியாளம் டேண்டி குடியிருப்பு பகுதியில் உள்ள வனத்துறை பிரிவு தேயிலை தோட்டத்தை சுத்தம் பண்ணணும். அதாவது எங்களுக்கு ஹேண்ட் அவுட் பண்ண ஏரியாவை கவாப் பண்ணி சுத்தம் பண்ணிடணும். ஏன்னா யானை வந்தால் தெரியறதுக்கு அது வரக்கூடாதுன்னு தான் நம்ம பண்றோம், சுத்தம் பண்ணி தர சொல்றோம். அது வேலை நடந்திருக்கு. இன்னைக்கு கம்மியா ரெண்டு மிஷின் தான் வந்திருக்கு. நாளைக்கு ஒரு அஞ்சு மிஷின் வர சொல்லிடுறோம். மொத்தம் ஏழு மிஷின் வேலை செய்வோம். அது உடனே செஞ்சிருவாங்க. குடியிருப்பு பகுதியில் நிரந்தரமாக யானைகள் வராதற்கு வனத்துறை சுற்றி மின்வேலி மின்வேலி வந்து சார் வந்து அந்த டேண்டி சார்பா எஃப்டிக்கு கமிட்டி போட்டு அனுப்பிச்சு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. மூணு மூணாவது. நான்கு வந்து தொழிலாளர் தொழில் செய்யும் போது வனத்துறையால் முழு பாதுகாப்பு தரப்பட வேண்டும் என்று இரவு நேர ஓ, இப்போ வந்து நெல்லியாளம் ஜங்ஷனுக்கு ஒரு பெரிய வண்டி போட்டிருக்கோம். இன்னொரு வண்டி போட்டு பாதுகாப்பு பண்றோம். ஏன்னா நெல்லியாளம் சுத்தி நிறைய ஏரியா இருக்கு, நிறைய ஏரியாவுக்கு நான் உடனே அதாவது இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்து சொல்லியிருக்கீங்க, போன் பண்ணா எடுக்கலன்ற அந்த கம்ப்ளைண்ட் இது மாதிரி நான் வராம பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன் பல பேருக்கு, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் இந்த கூட்டம் வந்து கொலப்பள்ளி கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சொல்லிட்டு ஏற்கனவே லாஸ்ட் மந்த் ஒரு கூட்டம் இது போட்டிருக்கோம் கமிட்டி. அது வந்து இன்னும் பப்ளிக் போய் சேரல. அதுல முக்கியமான ஒரு பத்து பேர் செலக்ட் பண்ணி இங்க நடக்கிற பிரச்சனை கொலப்பள்ளி தனியாக போட்டிருக்கோம். கொலப்பள்ளி ஒண்ணு, உப்பட்டி ஒண்ணு, அதே மாதிரி விலாங்கூர் ஒண்ணு, ஜனமூர். இது இங்க மட்டும் நம்ம பிதர்கூர் பிதர்கால மட்டும் அஞ்சு கமிட்டி போட்டிருக்கோம். இது வந்து இன்னும் மக்களுக்கு வந்து சேரல. அது சேர்றதுக்கு அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீக் வந்து போட்டு மீட்டிங் அதே மாதிரி சொன்ன மாதிரி தாசில்தார் தலைமையில போட்டு நாங்க வந்து அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணிடுறோம். நம்ம குறைய வந்து எந்த குறையா இருந்தாலும் யானை இந்த புலி கரடின்னு சொல்றீங்கல்ல, இந்த குறைய வந்து அந்த மீட்டிங்ல பேசிக்கலாம் மொத்தம். அதுக்கு உண்டான ஸ்கீமை வந்து அங்கேயே செலக்ட் பண்ண லைட் வேணும், மற்ற எது வேணாலும் அந்த ஸ்கீம்ல நம்ம பண்ணியிருக்கோம். அந்த இதுல இருந்தே வந்து நம்ம பணம் எடுத்து எங்க லைட் வேணுமோ அந்த லைட் அங்க போட்டுக்கலாம். ஏன் இது வனவிலங்கு பாதுகாப்புக்கு மட்டும்தான் அந்த கமிட்டி. வேற எதனா தேவையா?
இதெல்லாம் எப்ப சார் டிபார்ட்மெண்ட்
இது வந்து கவா பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. ஒண்ணு கும்கி அன்னைக்கு டிஎஃப்ஓ சொல்லியிருக்கேன், அவங்க ஃபார்வர்ட் பண்ணி டிஎஃப்ஓ எம்பிக்கு சொல்லியிருக்காரு, வந்துடும். மூணாவது வந்து தொழிலாளர் விண்வெளி வந்து ப்ரொபோசல் அமைச்சு போட்டு கொடுக்க சொல்றாங்க.
என்ன தெரியுது சொல்லுங்க நீங்க.
என்ன வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
வாங்க.
சரி,
இங்க வாங்க.
பாருங்க, நம்ம மீளா துயரத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். தம்பி,
ஒரு ஆழ்ந்த இரங்கல். ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க, சுடை கேளுங்க. இன்றைக்கு நெல்லியாளம் பகுதியிலே வசித்து வந்த
அம்மா அமைதியா இருமா.
திருமதி உதயசூரியன் என்ற லட்சுமி அம்மையார் இன்று அகால மரணம் ஏற்பட்டிருக்கிறாரு. இந்த மீளா துயரத்துல இருக்கிற இந்த வேளையில பல்வேறு கோரிக்கையெல்லாம் வச்சு நம்ம போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். என்னதான் போராட்டம் பண்ணாலும் அந்த அம்மாவோட திருப்பி உயிர் வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறோம். ஆகவே எல்லாரும் நம்ம பொதுமக்களா சேர்ந்து அந்த அம்மாவுக்கு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துறோம்.
இதோட முடிச்சுடுவாங்க. நாளைக்கு டிபார்ட்மெண்ட்ல ஆள் இருக்கு, ஃபாரஸ்ட் பயிலுக்கு போறாங்க. நீங்க ஃபாரஸ்ட் பயில விட்டு டேண்டியில கவத்தை அடிச்சிருக்கீங்களா? அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. இந்த பயில அங்கிட்ட கிட்ட வேலைக்கு போறாங்க, அதை அடிச்சு கொடுப்பீங்களா?
சரிங்கம்மா, பரவாயில்ல.
நன்றி நன்றிப்பா.
எல்லாரும் எல்லாரும் இந்த பிரச்சனைக்காக எல்லாரும் வந்து
கவனமா வீட்டுக்கு போங்க. நாளைக்கு அதெல்லாம் பண்ணிடலாம்.
வந்ததுக்கு நாங்க அந்த மரணத்தை கொண்டுட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த அம்மாவை அடக்கம் செய்யணும். அதுக்கு நாங்க எல்லாரும் போகணும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் தெரிவிச்சுட்டு நாங்க எல்லாரும் பந்தலூர் போறோம். நாளைக்கு தான் அடக்கம் செய்யணும். இன்னைக்கு அலௌன்ஸ் பண்ணி நாளைக்கு தான் அடக்கம்
சரி, ஓகே. எல்லாரும் நிறைவு செய்யறோம். வந்ததுக்கு.
அடுத்த சா- அடுத்த யானை நிற்கும் போது எல்லாரும் கூடுவோம்.
நான் அவரை பார்க்கணும் அண்ணா.